வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து டின்னருக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ஈவினிங் தான் போனேன்.
ம்.
போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இதை இதையும் முடிச்சுட்டு டின்னரை முடிக்கணும்ல, இட்லி தான் செய்ய போகிறேன்.
ஆமா, செய்யணும்ல.
இட்லி தக்காளி சட்னி வச்சுக்கலாம்.
ம்.
செஞ்சுட்டு என்ன வாங்கிட்டு வந்தோன்னு பார்த்துருவோமா?
ம்.
எல்லாத்தையும் நான் இப்போ காட்டுறேன். முதல்ல இட்லியை முடிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள்.
கடை மாவு தான், கடையிலேருந்து வாங்கின மாவு.
கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன் இன்னைக்கு மாவு. ஒரு ஒரு அப்புறம் டைம் இல்லை எனக்கு.
ம்.
அம்மாவுக்கு மாவு இது சோஃபியும் வந்து வீடியோ எடுக்க வராது. நான் மாவு எதனா பண்ணலாம் அப்படின்னா வீடியோ எடுக்க வராது. நானா எடுக்க என்னால் முடியல. அதனால சோஃபி எப்போ வருதோ அப்போ தான் நம்ம வந்து மாவுலாம் அரைக்கலாம், ஊற வைக்கலாம். ஊற வச்சு தானே அரைக்கணும்.
ஆமாம்.
அது மார்னிங்கே செய்யணும். சோஃபி காலையில் பாவம் பிள்ளைக்காக எந்திரிக்குது. எழுந்து என் கூட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பி படுத்து தூங்கணும். நைட்டெல்லாம் முழிச்சிட்ருக்குல்ல, அப்புறம் தூங்க வேணாம், தூங்காமே விட முடியாது, உடம்பு முடியாமல் ஆயிரும் அப்புறம் தூங்காமல் இருந்தா.
ம்.
அதனால நானும் சரி ஏதோ ஒன்று நம்மளால முடிஞ்சதை செஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். மாவு போய் வீட்டில் தான் அரைக்கிறாங்க பக்கத்தில், அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சமாகவே வாங்கிக்கிடுவோம், அப்புறம் வேணும்னா இது பண்ணிக்கிடலாம். சரி,
நமக்கு இது போதும், மூணு பேருக்கு இது போதாதா?
ஆமாம், வேஸ்ட்டாக தான் போயிடும். அப்புறம் நிறையா வாங்கி புளிச்சு
ஆமாம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றோம்.
புளிச்சு போயிடுச்சுன்னா வேஸ்ட்டு தான், அப்புறமா கீழே ஊற்றிடுவோம். அதனால் அது கொஞ்சமாக வாங்கி கரெக்டாக சாப்பிட்டுக்குறோம்.
ஆம்.
சரி, இப்போ ரெடியாக இருக்குது இட்லி சட்டி.
தண்ணிலாம் ஊற்றி இருக்கா?
தண்ணிலாம் ஊற்றி தான் வச்சுருக்கேன். இதோ
அம்மா, என்ன கோல்டு இது, போவேணான்னு என்கிட்ட இருந்து.
உனக்கு கோல்டு பிடிச்சா ஒன்றும் விடாது. இது எல்லாருக்குமே தான் அப்படி தான் இருக்கும். சளி பிடிச்சிருச்சுன்னா பயங்கரமாக இருக்கும், விடவே விடாது.
ஆ,
என்னதான் பண்ணுறது அதுக்கு? என்னதான் கஷாயம் போட்டு குடிச்சு என்னென்னவோ பண்ணாலும் அது இருந்துட்டு தான் போகும்.
ஆமாம். ம், எழுதுச்சா செல்லம்.
அவர் பாரு, அவர் குதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ குதிச்சு கீழே விழுந்தான்ல, காலில் இடிச்சிருச்சு பிள்ளைக்கு.
ஆமாம், செம்ம இடி, ஒரு இடி வாங்கினான். சொல்ற பேச்சே கேட்கறதில்ல, ஆடிக்கிட்டே இருந்தா.
இது எல்லாத்துக்கும். இப்போ இந்த முறை நான் வாங்கின அரிசி நல்லா இல்லை. அந்த அரிசி நல்லா இல்லாமல் இப்போ நம்ம காலையில் சோறு வடிக்கிறோமா, வடித்த உடனே எடுத்துட்டு பார்த்தா ஒரு சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்கும். எப்போவுமே நல்லா கேன் வாட்டரை ஊற்றி தான் வைக்கிறோம். இந்த வாட்டரும் நல்லா தான் இருக்கும் நமக்கு. பார்த்தா ஸ்மெல்லே நல்லா இல்லை, கலர் மட்டும் தான் வெள்ளையா இருக்குது அரிசி.
ம், சாப்பிட வாயில வச்சா அவ்வளோ ஸ்மெல்லு.
ஸ்மெல்லு சோப்பி ஐயையோ வேணாம்ப்பா அரிசியை எடுத்துகிட்டு போயிருங்கன்ட்டு நல்ல அரிசியாக தான் கொடுப்பாங்க. ஆனாலும் இந்த முறை நல்லா இல்லை. நான் அதனால ரிட்டர்ன் பண்ணிட்டேன் அரிசியை. அதை சூடு பண்ணேன். இந்த இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் வச்சுருந்தேன் அந்த அரிசி. இன்னைக்கு தான் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. நாளைக்கு திரும்ப எனக்கு சிவாஜி பிராண்டு எங்கேருந்து கண்டுபிடிச்சி நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அது வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கிறாரு அவர். அது கூட ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாயாம் சிவாஜி பிராண்டு.
அப்பா. ம்.
ஆமா,
என்ன பண்ணுறது, பரவாயில்ல, எங்களுக்கு அதை கொடுங்க. எங்க சாப்பிட்றது கொஞ்சோண்டு சோறு ஒரு வேளைக்கு அது நல்லா வாய்க்கு இனிமையாக சாப்பிட்டாதான் அது நல்லாயிருக்கும்.
ம்.
வாய்க்குள்ளே போவே போகாது. என் மாமனார்லாம் வந்து அரிசி அப்படி இப்படி இப்படி பார்ப்பாங்க, வாயில போட்டு பார்ப்பாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நானும் என்ன மாமா இதில் என்ன தெரிஞ்சிச்சு உங்களுக்குன்னா, தெரியும் அதெல்லாம் அப்படின்னாங்க சொல்லுவாங்க. இது வரைக்கும் எனக்கு தெரியாது அது எப்படி இருக்கும், வாயில போட்டு பார்த்தா எப்படி இருக்கும்னுலாம் எனக்கு தெரியாது. சரி ட்ரை பண்ணுவோம், இருந்தாலும் அந்த டேஸ்ட் தெரியாதனால தான் எனக்கு வேணாம் அந்த அரிசி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
ம்.
எல்லாருக்குமே பிடிக்கல டேஸ்ட்டு, குண்டு குண்டா இருக்குது, அப்புறம் வந்து ஒரு ஸ்மெல்லு வருது.
அதனால இன்னைக்கு வந்து அதை சூடு பண்ணி எப்படி இருக்குன்ட்டு பார்த்து சாயந்தரம் நான் எந்திரிச்சு ஈவினிங் எந்திரிச்சு தான் நான் சாப்பிடுவேன் கொஞ்சம். காலையில தூங்குனா ஈவினிங் தான் எழுந்துப்பேன்.
ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். சால்விக்கு சோறு சாப்பாடு கட்டிட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுட்டேன்.
ஆ கட்டிட்டு.
ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்பி சாப்பாடு சோஃபிக்கு கொடுக்கணும்ல, அதான் சில்லுன்னு கொடுக்க முடியாத, திரும்பி சூடு பண்ணேன்.
ம்.
இட்லி சட்டியில் வச்சு தான் சூடு பண்ணேன் நான். அப்படி தான் பண்ணுவேன், நல்லாயிருக்கும்.
ம். அப்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு சாப்பிடும் போது. அப்படியே வச்சு சாப்பிட்டாதான் அவ்வளோ சூடு பண்ண முடியாதுல்ல, அதனால மாத்தியாச்சு.
தெரியலல்ல, அதுக்காக டெய்லி நான் அப்படி செய்ய முடியுமா? அதெல்லாம் முடியாது, அதுவும் நல்லது இல்லை. அதனால சரி மாற்றிட்டே வாங்கிக்கலாம், அப்பப்போ வேணா கொஞ்சம் கொஞ்சமாக வடிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு கொடுத்து அனுப்பிட்டேன். முதல்ல ரெண்டு குடத்துக்கு ஊற்றிடலாம்.
நேற்று நீங்கள் செஞ்ச மட்டன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சுன்னு எனக்கு நிறைய கமெண்ட்ஸு.
அப்படியா?
அப்படியே பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு.
இன்னும் நான் என்ன வேகமாக காலையில் அதை செய்கிறேன் தெரியுமா?
எங்களுக்கே அப்படிதான் இருந்துச்சு. வீடியோ எடுக்காம செஞ்சா இன்னும் டேஸ்டா வருது.
ஆமாம், அது மாதிரி வேக வேகமாக நான் செய்யவும் நீ எடுக்கணும் வீடியோவை, அப்போ அது நல்லா வரும்.
ம்.
சரியா?
ஆ.
அடுத்து இன்னொரு நாளைக்கு செஞ்சிடலாம். அப்புறம் இன்னும் ஒரு நாள் பேபி ஹவுஸ் ஒரு செய்யணும்.
ஆ.
அது நாளைக்கு பார்க்கலாமா? நாளைக்கோ நாளை கழிச்சு ட்ரை பண்ணலாம்.
ம் ட்ரை பண்ணலாம். பிளான்லாம் பண்ணக்கூடாது.
ஆமாம்,
அப்படியே அந்த டைமுக்கு என்ன முடியுதோ அதை அப்படியே வீடியோ எடுத்துடணும்.
எப்போ நான் என்ன நினைக்கிறேனோ ம் ம் நடக்காது.
நீங்க மட்டும் இல்லை தாயே, உலகத்துல எல்லாருக்கும் அப்படிதான்.
அப்படியா? நீங்களும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா.
எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
ம் லைனா வரும் பாருங்க கமெண்ட்டு.
இப்படிதான் எதை நினைச்சி ஒரு சின்ன விஷயத்த நினைச்சா கூட கடைசியில் அது நடக்காது.
அது நடக்காது.
இன்னைக்கு ஏதோ நான் நினைச்சேன், ஆ ரேஷன் கடைக்கு போகலாம் இன்னைக்கு ரெண்டு, அதாவது போன மாசம் என்ன கொடுக்கல, பாமாயில் வரல, இன்னும் போன மாசத்தும் இந்த மாசம் சேர்த்து தரேன்னு முதல்ல சொல்லி விட்டாங்க. ஆ இந்த மாசம் போய் நமக்கு வேலையை முடிச்சுட்டு வரலாம், ரெண்டையும் வாங்கி போய் லைன்ல நின்றா ஒன்று தான் தருவோம், இன்னொன்னுக்கு நாலு நாலு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.
ம்.
ஏன் இப்படி நினச்சிட்டு போனோம் அப்போ நம்ம அப்படின்னு நினைக்க தோணுது. என்ன பண்றது? சரி, இட்லி வந்து ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம்.
இட்லி ரெடி ஆயிடுச்சு. சரி, நம்ம என்ன வாங்கணும்னு பார்ப்போமா?
ம்.
பழம் கொய்யாக்காய் சால்விக்கு கொடுத்து விடுறதுக்கு. இந்த இது என்னது? ஆப்பிள். இது ஆப்பிள் பேரிக்கான்னு தானே சொல்லுவாங்க இதை.
ஆமா ஆமா.
ஆ இது இருந்துச்சு. சரி இது எப்படி இருக்குது டேஸ்ட்டு அவனும் பார்க்கட்டும் அப்படின்ட்டு நாற்பது ரூபா. எத்தனை இருக்குது? மூணு தானே இருக்குது. மூணு நாற்பது ரூபா.
நாலு கூட இல்லையாடா?
நாலு கூட இல்லை. கொய்யாக்காய் நாற்பது ரூபா, மாம்பழம் தொண்ணூறுரூபா.
ஓகே.
பழம் வாங்கினது மொத்தம். எங்கே இன்னொரு ஒரு பொருள் தனியாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்தோடனே இது ஸ்ட்ராபெரி.
என்னது அது?
அவன் கேட்டான்ல, சரி ஒரு ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பழங்களாக ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுத்து விடலாம் அப்படின்ட்டு.
அப்படியா? ம்.
ஸ்ட்ராபெரி எவ்வளோ? நூற்றி நாற்பது ரூபாய் அந்த ஒரு பாக்ஸு.
அப்பா.
எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு வாங்கினோம்ப்பா நம்ம. இப்போ நூற்றி நாற்பது ரூபா.
ஆ, இப்ப நூத்தி நாப்பதா?
ஆமாம், கிவி கேட்டதுக்கு நூற்றி எழுபது ரூபான்னாங்க.
ம்.
சரி அப்புறமா வாங்கிக்கலாம் கிவி கிவியை.
கிவி தான் குட் ஃபார் ஹெல்த்.
ஆமாம், ஸ்ட்ராபெரியை விட அதான் ஜ நல்லது இல்லை.
ம். ஆ, மோர் தென் ஸ்ட்ராபெரி அதுதான் நல்லது. பிளட் கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும்.
ஆ அப்புறம் ஆமாம்,
Because ஆஃப் my இது எனக்கு தெரிஞ்சது இது.
சோஃபிக்கு வந்து டெங்கு வரையில அதை தான் சாப்பிட சொல்லி சாப்பிட்டு கரெக்டாக ஏறிச்சு கவுண்ட்டு.
வந்துடுச்சுல. ஏறிச்சு டக்கு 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 டக்குன்னு ஏறி கிளப்பி விட்டாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
கவுண்ட் ஏறி வெளியே வீட்டுக்கு ஓடியாந்துட்டோம் ஹாஸ்பிட்டல்லேருந்து. இரு ஸ்ட்ராபெரி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ.
ஸ்ட்ராபெரி இது வந்து நூற்றி நாற்பது ரூபா.
ஆ, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
ஆ அதனால தான் சரின்னு வாங்கிக்கிட்டேன் நான். நல்லா இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் அழுகி போயெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த பாக்ஸுக்குள்ளே.
ம். ஆமா.
சரி ஆ
வாங்குறதே காசு அவ்வளோ விலை கொடுத்து அதுலேயும் வந்து அழுகி போனதெல்லாம் இருக்கும் பாருங்களேன், நிறைய வேஸ்ட் ஆகும்.
ஆ
அதுவே கடுப்பாயிடும்.
சரி நாளைக்கு கொடுத்து விடலாம்ல.
ம்.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பழம் இந்த வாரத்தில்.
ம். ம்.
அப்புறம் இங்கே போய் கொஞ்சோண்டு இருக்க முடியல. ஒரு வாரம் ஆச்சு இல்லைப்பா நம்ம வாங்கி.
ஒரு வாரம் மேலேயே ஆச்சு. சிக்கன் செய்யவே வேணாம் அப்படின்ட்டு சொன்னேன்.
அப்படியே முடிவு பண்ணியானோம். ஆனால் வாரத்துக்கு ரெண்டு வாரத்தில் ஒரு தடவையாவது இதை செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சும்மா வாங்கிட்டு வந்தேன்.
எ- ஒரு வாட்டி செ- சும்மா கொஞ்சமா வாங்கி செஞ்சுக்கலாம். ம்.
இல்லைன்னா சால்வி ஏங்கிடுவான். அதனால்
அதான் நம்ம க- அதுக்கு பதிலா நம்ம மட்டன்லாம் கொடுக்குறோம்ல.
ம்
அவனுக்கு எதை கொடுத்தாலும் மட்டன் சிக்கன் தான் சொல்லுவான். அம்மா சிக்கன் கொடுங்க, சிக்கன் தான் எல்லாம் அவனுக்கு.
ஆமாம், மட்டனும் சிக்கன் ஆயிரும் அவனுக்கு. சிக்கனும் சிக்கன் தான். அப்புறமா இது சாம்பார் வெங்காயம்
எவ்வளோ?
இருபத்தஞ்சு ரூபா கால் கிலோ.
ஓகே. ம்.
அப்புறம் இங்கே தான் எல்லா ஐட்டமும்.
பெரிய பேக்கா இருக்கு.
ஆமாம், இதில் தான் எல்லாமே இருக்குது. என்னது தக்காளி இப்போ அது வைக்கிறதுக்கு ஒரு பொ இது எடுத்துகிட்டு வந்துடுறேன். இஞ்சி பிஞ்சு இஞ்சி, அதனால நான் கம்மியாக வாங்கிக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா முத்தல் வரட்டும், அப்புறமா நம்ம நம்ம வாங்குற கடையில் எப்போவுமே வாங்கணும்ல.
ம். அவரைக்காயா?
ஆ அவரைக்காயும் வாங்கினேன் கொஞ்சம் கொஞ்சம் அவரைக்காய் கொஞ்சம் எல்லாமே.
அவரைக்காயா?
தக்காளி எவ்வளோ தெரியுமா? ஒரு கிலோ
ம்.
நாற்பத்தஞ்சு ரூபா. இல்லை, அம் அம் நாற்பத்தி எட்டு ரூபா.
ம்.
ரெண்டு ரூபா கம்மி அவர் கடையில். இன்னொரு கடையில் ஐம்பது ரூபா, இன்னொரு பெரிய கடைகளில்.
பரவாயில்ல, பெருசு பெருசாக தான் இருக்கு. போன வாட்டியும் ஏதோ ரொம்ப குட்டியா இருந்ததுல்ல தக்காளிங்க வாங்கிட்டு வந்தது, கிடைக்கலன்னு சொன்னீங்களே.
ஆ ஐயோ விலை.
இதுதான் இருக்கு, வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னீங்களே.
ஆமாம் ஆமாம். அப்புறம் என்ன பண்ணுறது, அதையே பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டேன்.
தக்காளி இல்லாமல் சமைக்க கஷ்டமாச்சே.
வாழைக்காய், புடலங்காய், தக்காளி வந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு கிலோ இல்லை, ரெண்டு கிலோ வாங்கினேன்.
ம்.
ஏன்னா நம் என்னால் போக முடியலப்பா, ஒரு நேரம் கஷ்டமாக இருக்குது.
அடிக்கடி போக கஷ்டமா இருக்கு.
தேங்காய் எவ்வளோன்னு தெரில, நான் லிஸ்ட்டு காட்டுறேன். இந்தா இதான் பில்லு.
ம்.
எல்லாத்தையும் வாங்கி தக்காளி தொண்ணூற்றி ஆறு ரூபா, வெங்காயம் அறுபத்தெட்டு ரூபா. இது தக்காளி, இது வெங்காயம். பெரிய பெரிய காசெல்லாம் ஏதோ ஒன்று எண்பத்தி இல்லை இல்லை இருபத்தெட்டு ரூபா.
சரி சரி.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே எல்லாத்தையும் என்னால் வளர்த்த முடியுது. அதான் என் பில்லோட வச்சுருக்கிறேன் நான். முருங்கைக்காய்
காய்ங்க மட்டும் த்ரீ ஃபிஃப்டி ஆச்சா?
ஆமாம் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வந்துடுச்சு. இதில் இருக்கிற எல்லாம்
இப்போ இது மொத்தமாவே ஆயிரம் ரூபாய் ஆயிருக்கும் போலயே.
இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் தாண்டிடுச்சு இன்னைக்கு செலவு.
ஐயையோ, சுண்டக்காய்
சுண்டக்காய் குழம்பு வைக்கணும் ஒரு ஆசை வந்துருச்சு, அதனால் வாங்கிக்கிட்டேன் அதையும்.
சுண்டக்காய் குழம்பு வைக்கலாம்.
சுண்டக்காய் குழம்பு வச்சு அவரைக்காய் பொரியல் பண்ணி
ம். ஒரு நாளைக்கு.
ஒரு நாள் சமைச்சிருவோம். சரி, இதில் கொஞ்சம் ஏ ஃபுல்லாக கொட்டுறேன், ஒன்று எடுக்க முடியல, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதானா?
அப்புறம் ரேஷனுக்கு போய் சர்க்கரை வாங்கிட்டு கோதுமை வாங்கிட்டு எல்லாத்தையும் வாங்கி வீடு வந்து காலையில் போய் அதை வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
இப்போ போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். அவ்வளோதான்.
இவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கிற காய்கறிகள். தக்காளி, வெங்காயம், அப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பில்லை, அவரைக்காய் இன்னும் இங்கே இருக்கு.
சரி.
இது எட்டு ரூபா, இது அஞ்சு ரூபா.
ம்.
கொத்தமல்லி அஞ்சு ரூபா. இன்ன இன்னைக்கு விலை குறைஞ்சிருக்கு கொத்தமல்லிக்கு.
இவ்வளோதான் இன்னைக்கு நாங்கள் வாங்கின பொருள்லாம்.
அப்புறம் ஆமாம், அப்புறமா வந்து புதினா கொத்தமல்லியில்
உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி வெஜிடபிள்ஸ் வாங்குவீங்க? டெய்லி வாங்குறதா இல்லை இந்த மாதிரி மொத்தமாக கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறதா, ஸ்டாக் வச்சுக்குவீங்களா?
ரொம்ப வாங்கல அம்மா பாரு, கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ம்.
கேரட் கொஞ்சம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஒரு கால் கிலோ, கேரட் ஒரு கால் கிலோ.
ம்.
ஏன்னா ரொம்ப வாங்கி வச்சா எப்படியும் அது ஒரு மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சம்
ரொம்பலாம் வாங்க மாட்டோம். வெங்காயம் தக்காளியை தவிர மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கால் கிலோ அரை கிலோ அது மாதிரி தான் வாங்கி வச்சுக்கிறது.
இப்போ இதெல்லாம் எடுத்து நான் ஒரு ஒரு கவராக போட்டு அப்படியே லைட்டாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு க்ளீன் பண்ணணும்ப்பா.
ம்.
அது ஒரு பெரிய வேலை எனக்கு இதெல்லாம்.
ஃப்ரிட்ஜு இப்போ அடைஞ்சு போயிடும் முழுசா.
ஆமாம், ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஆயிரும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் இனிமே தான். சரி, நாளைக்கு என்ன சமைக்கலாம்?
சரி, ஓகே.
அப்புறம் அம்மா எல்லாருக்கும் இட்லி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
எனக்கு பசிக்குது, நீ வேலை பார்த்துட்டு அப்புறம் சாப்பிட்றதுனால சாப்பிடு. தண்ணி தக்காளி சட்னி ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றி சூப்பராக வச்சுருக்கேன்.
சூப்பர்.
வேணும்னா வேகமாக சாப்பிடுங்க, சுட சுட. நான் சாப்பிட போகிறேன்.
<laughs>
இப்படியே ஊற்றி சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா உன் பிள்ளைக்கு ஊட்டிட்டு அப்புறம் நீனு சாப்பிடு.
ம். அவன் படிச்சிட்டு இருக்கான்.
ம், எனக்கு பசிக்குது, டைம் ஆயிடுச்சு.
ஓகே. இப்பதான் அம்மா கஷ்டப்பட்டு இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு வந்தாங்க.
சூப்பராக இருக்கு. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி பாத்திரம்
ஆமா,
வந்துக்கிட்டே இருக்குது. கழுவ கழுவ வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்கும் அப்படிதான் வரும்.
கஷ்டமான வேலை இந்த பாத்திரம் கழுவுறதுல, கடுப்பா இருக்கு.
என்ன சாப்பிடலாமா?
ம்.
இப்படியே மெதுவாக நல்லா ஊற வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ம். ம். சரி, ஓகே.
அவ்வளோதான் இன்னைக்கு நைட் டின்னர் நம்மளுது.
ம்.
ஒருத்தர் வரல இன்னும் கிட்ட, மிஸ்ஸாக வராரு.
ம். வருவார் அவர். அவர் வருவார், படிச்சுட்டு இருந்தார்ல, எஸ்கேப் ஆகி வரார்.
பாய் சிக்கன் செய்த. ஆ
இந்த வெயிலுக்கு முட்டையா அப்படின்னு கேக்குறான்.
ம் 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 முட்டை சாப்பிடக்கூடாதா வெயிலுக்கு?
இவரு சிக்கன் சாப்பிடுவாரு, முட்டை சாப்பிட மாட்டாராம். பேச்செல்லாம் பெருசா பேசுறது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
ம் பாய்.
பாய்.
பாரு அவனை எடுறா.
லியோ லியோ பாடுங்க.
லியோ அப்படி போடுவாரா?
ஆமா.